என்னாச்சு?
பணி பாதுகாப்பு என்னாச்சு?
பணி பாதுகாப்பு என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சு?
பணி பாதுகாப்பு என்னாச்சு?
பணி பாதுகாப்பு என்னாச்சு?
மண்ணாச்சு, மண்ணாச்சு.
மண்ணாச்சு, மண்ணாச்சு.
ஆசிரியர் நலனே மண்ணாச்சு.
ஆசிரியர் நலனே மண்ணாச்சு.
மண்ணாச்சு, மண்ணாச்சு.
மண்ணாச்சு, மண்ணாச்சு.
ஆசிரியர் நலனே மண்ணாச்சு.
ஆசிரியர் நலனே மண்ணாச்சு.
பாதுகாப்பு சட்டம் கேட்டு கேட்டு
பாதுகாப்பு சட்டம் கேட்டு கேட்டு பல வருடம் நின்னாச்சு.
பல வருடம் நின்னாச்சு. பாதுகாப்பு சட்டம் கேட்டு கேட்டு
பாதுகாப்பு சட்டம் கேட்டு கேட்டு பல வருடம் நின்னாச்சு.
பல வருடம் நின்னாச்சு. படுகொலைகள் பல நடந்தும்
படுகொலைகள் பல நடந்தும்
படுகொலைகள் பல நடந்தும்
படுகொலைகள் பல நடந்தும்
சட்டம் மட்டும் என்னாச்சு?
சட்டம் மட்டும் என்னாச்சு?
படுகொலைகள் பல நடந்தும்
படுகொலைகள் பல நடந்தும்
படுகொலைகள் பல நடந்தும்
படுகொலைகள் பல நடந்தும் சட்டம் மட்டும் என்னாச்சு?
சட்டம் மட்டும் என்னாச்சு? தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
காத்திடுக, காத்திடுக,
காத்திடுக, காத்திடுக,
ஆசிரியர் இனத்தை காத்திடுக,
ஆசிரியர் இனத்தை காத்திடுக.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
காத்திடுக, காத்திடுக,
காத்திடுக, காத்திடுக,
ஆசிரியர் இனத்தை காத்திடுக,
ஆசிரியர் இனத்தை காத்திடுக,
காத்திடுக, காத்திடுக,
காத்திடுக, காத்திடுக,
ஆசிரியர் உயிரை காத்திடுக,
ஆசிரியர் உயிரை காத்திடுக,
காத்திடுக, காத்திடுக, ஆசிரியர் உயிரை காத்திடுக.
ஆசிரியர் உயிரை காத்திடுக.
வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே,
ஆசிரியர் சமுதாயம் வாழியவே.
ஆசிரியர் சமுதாயம் வாழியவே.
ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம்.
போராடுவோம், வெற்றி பெறுவோம்,
இறுதி வெற்றி, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.
நமதே, நமதே, நமதே.